ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ஒரு புது விளையாட்டு விளையாட போகிறோம். அந்த விளையாட்டோட பேர் நான் சொல்வதை சொல்லாதே. உங்களுக்கு கேட்கப்படும் கேள்விக்கு நான் சொல்லும் அதே பதில நீங்களும் சொன்னா நீங்க தோத்துட்டீங்க. எக்ஸாம்பிள் கொஸ்டின், ஒரு பறவையின் பெயரை சொல்லுங்க. நீங்க சொல்ற பறவையின் பெயரும் நான் சொல்ற பறவையின் பெயரும் ஒரே பேரா இருந்தா நீங்க தோத்துட்டீங்க. வாங்க சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு வீடியோக்குள்ள போலாம். ஒரு விலங்கின் பெயர் சொல்லுங்க. பதில் சிங்கம். நீங்களும் சிங்கம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க தோத்துட்டீங்க. ஒரு மாதத்தின் பெயரை சொல்லுங்க. மே மாதம். ஒரு பழத்தின் பெயரை சொல்லுங்க. வாழைப்பழம். நீங்களும் அதே பழம் சொன்னீங்க அப்படின்னா நீங்க தோத்துட்டீங்க. ஒரு கார் பிராண்டின் பெயரை சொல்லுங்க பார்க்கலாம். பதில் டொயோட்டா. ஒரு இசைக்கருவியின் பெயரை சொல்லுங்க. பதில் வயலின். நீங்களும் வயலின் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க தோத்துட்டீங்க. ஒரு டெசர்ட் அல்லது ஒரு இனிப்பின் பெயரை சொல்லுங்க. பதில் குலோப் ஜாமுன். ஒரு பாடகியின் பெயரை சொல்லுங்க பார்க்கலாம். பதில் சித்ரா. ஒரு விளையாட்டின் பெயரை சொல்லுங்க. பதில் கிரிக்கெட். எத்தனை பேர் கிரிக்கெட்டுன்னு சொன்னீங்க? என்னோட ஆன்சரை சொன்னீங்கன்னா நீங்க தோத்துட்டீங்க. ஒரு டிஸ்னி திரைப்படத்தின் பெயரை சொல்லுங்க பார்க்கலாம்.
பதில் லயன் கிங். ஒரு விடுமுறையின் பெயரை சொல்லுங்க. பதில் புத்தாண்டு தினம், நியூ இயர்ஸ் டே. ஒரு மரத்தின் பெயரை சொல்லுங்க. பதில் மாமரம். எத்தனை பேர் மாமரம் சொன்னீங்க? மாமரம் சொன்னவங்க எல்லாம் தோத்துட்டீங்க. ஒரு சூப்பர் ஹீரோவின் பெயரை சொல்லுங்க பார்க்கலாம். பதில் அயன்மேன். ஒரு ஆங்கில தொலைக்காட்சி தொடரின் பெயரை சொல்லுங்க பார்க்கலாம். பதில் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் உணவகத்தின் பெயரை சொல்லுங்க பார்க்கலாம். பதில் KFC. எத்தனை பேர் KFC சொன்னீங்க? நீங்க எல்லாம் தோத்துட்டீங்க. ஒரு குளிர்பானத்தின் பெயரை சொல்லுங்க. கோக். வாரத்தின் ஒரு நாளை சொல்லுங்க பார்க்கலாம். பதில் திங்கள். எத்தனை பேர் திங்கள்னு சொன்னீங்க? நீங்க எல்லாம் தோத்துட்டீங்க. ஒரு காஃபியோட பெயர் சொல்லுங்க பார்க்கலாம். பதில் ஃபில்டர் காஃபி. ஒரு பாப்புலர் யூடியூபரோட பெயரை சொல்லுங்க பார்க்கலாம். பதில் மிஸ்டர் பீஸ்ட். ஒரு காய்கறியோட பெயரை சொல்லுங்க பார்க்கலாம்.
பதில் பீன்ஸ். ஒரு நகரத்தின் பெயரை சொல்லுங்க பார்க்கலாம். பதில் சென்னை. எத்தனை பேர் சென்னை சொன்னீங்க? நீங்க எத்தனை கொஸ்டினுக்கு பதில் கரெக்டா சொன்னீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.